ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஒரு வீடியோ நான் அதிக சிந்தனையோடு கூட பல்வேறு காரியங்களை யோசித்து இந்த வீடியோ பதிவை என்னுடைய மனதன் ஆழத்தில் இருக்கிற பாரமாக வெளியிடுகிறேன். சமீப காலங்களாகவே, கடந்த சில ஆண்டுகளாக கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, பிரபலமாய் இருக்கக்கூடியவர்கள் வீழ்ச்சி அடைவது. அது சமீப காலத்தில் ரவி சாக்கரியாஸ் தொடங்கி ஹில்சாங் என்று சொல்ல அழைக்கப்படுகிற உலக பிரசித்தி பெற்ற சபையினுடைய போதகர், கேட்வே சர்ச் என்று அறியப்படுகிற ராபர்ட் மாரிஸ் என்கிறதான ஊழியக்காரர், ஐஹாப் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய ஊழியத்தினுடைய தலைவராக இருந்த மைக் பிக்கல் என்பவர், அப்புறம் இண்டிபெண்டாக இருந்து ஊழியம் செய்யக்கூடிய பிரபலங்கள் டாட் பென்ட்லி போன்ற நபர்கள். சமீபத்தில் இதெல்லாம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக மிக பிரபலமான பெயர் வாய்ந்த ஊழியர்கள். ரொம்ப ரீசண்டாக வந்த ஒரு பெயர் ஸ்டீவன் லாசன் என்கிறதான ஒரு ஊழியக்காரர். அவர் the one fashion ministry என்கிறதான ஊழியத்தினுடைய ஃபவுண்டர். அவர் அது மாத்திரமல்ல, G3 என்று அழைக்கப்படுகிற எவாஞ்சலிக்கல் மத்தியில் மிகவும் பெயர் போய் இருக்கக்கூடியதான அந்த ஊழிய கூட்டமைப்புகளுடைய கருத்தரங்குகளில் ரெகுலராக பேசக்கூடிய நபர். ஜான் மெக்கார்த்தர் அவருடைய சர்ச்சில் ரெகுலராக பேசக்கூடிய ஒரு நபர். அவர்களுடைய ஷெஃபர்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் அதில் ரெகுலராக பேசக்கூடிய நபர். ட்ரினிட்டி பைபிள் சர்ச் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு சபையினுடைய போதகராக இருந்தவர். சமீபத்தில் அவரை குறித்ததான குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் வந்தது. இதை ஒட்டி தமிழகத்தில் ஜான் ஜெபராஜனுடைய காரியம் மிகவும் பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. இப்போ சம்பந்தப்பட்ட நபர்கள் நேரடியாக வந்து அவர்கள் தங்களுடைய ஒரு கருத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவில்லை. இப்போ நான் சொன்ன அந்த மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சபைகள் முன்பதாக வந்து சில விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக சொல்லுவோன்னு சொன்னால், ரவி சாக்கரியாஸ் அவருடைய ஊழியத்தின் மூலமாக அவர் எழுதின புத்தகங்கள், அவருடைய கான்ட்ரிபியூஷன் எல்லாத்தையுமே அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அந்த ஊழியத்தையே அவர்கள் வந்து டிசால்வ் பண்ணிவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர் ஊழியத்திற்கும் அவருடைய வாழ்க்கை முறைக்கும் தொடர்பு இல்லாத அளவிற்கு அவர் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி போய்விட்டார் என்பதனால் அதை செய்தார்கள். இப்போ ஸ்டீவ் லாசன் அவர் எந்த இடத்துல ஊழியம் செய்தாரோ அதே சபையும் இந்த நிலைமையை, இதே நிலைப்பாடை எடுத்திருக்கிறது. அவர் மற்ற பகுதிகளில் G3 இருக்கட்டும், கிரேஸ் டு you மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இது போன்ற மற்ற ஊழியங்களிலெல்லாம் இருந்து அவரை அவங்களுடைய போர்டிலிருந்து விலக்கி விட்டார்கள். அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாவற்றையும் விலக்கி விட்டார்கள். அவரே பிரசிடெண்ட்டாக இருந்து நடத்தக்கூடிய ஒன் பேஷன் மினிஸ்ட்ரிஸ், அதிலிருந்தும் அவரை அவர்கள் ரிலீவ் செய்து விட்டார்கள். இப்போ என்னுடைய கேள்வி எல்லாம் இதை போன்ற ஒரு வெளிப்படைத்தன்மையோடு கூட, ஏன்னா இதுலேயுமே அங்கே வெளிப்படைத்தன்மை இல்லை என்று பேசக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வீழ்ச்சி அடையும் போது இது போன்ற ஒரு வெளிப்படைத்தன்மையோடு கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் கர்த்தருக்குள் சீர்படவும் ஏற்ற விதத்தில் அவர்களை நடத்துவதற்கு ஆட்கள் இருக்கிறார்களா? இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இன்றைக்கு இது ஒரு பிரபலம் என்று சொன்னதனால் எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் சபைகளிலே தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நான் இப்போ சொன்ன அந்த லிஸ்ட்ல பெண்டிகாஸ்டல் மாத்திரம் அல்ல, அந்த ஸ்டீவ் லாசன் என்கிறவர் பேப்டிஸ்டுகளில் மிக முக்கியமாக அறியப்படுகிற மிக மிக பிரபலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டாப் நாச் என்று அழைக்கப்படுகிற பிரபலங்களில் ஒருவர். அப்போ இதில் ஆவிக்குரிய வரங்களை முதன்மைப்படுத்துகிறவர்கள் மற்றவங்க அப்படிங்கிற வித்தியாசம் எல்லாம் இல்லை. பாவத்துக்கு அந்த வித்தியாசமே தெரியாது. நாம் இன்றைக்கு அதில் ரொம்ப கவனத்தை செலுத்த வேண்டியது மிகுந்த அவசியமாக இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். அப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் அவர் சார்ந்ததான ஊழியம் அது மூடப்பட்டது என்கிற ஒரு பேச்சு அடிபடுகிறது. அதற்கு அடுத்தாப்புல ஜான் ஜெபராஜனுடைய அந்த ஊழியம் மூடப்பட்ட பின்பு மதுரையில் இருக்கக்கூடிய ஜஸ்டின் அங்கே போய் வேறொரு சபையை ஆரம்பித்ததை நாம் சமீபத்தில் பார்க்க முடிந்தது. அந்த முதல் உரையாடலில் அதை கேட்கும் பொழுது அதில் சொல்லியிருக்கிற காரியங்கள் அவ்வளவு ரசிக்கும்படியாக எனக்கு இல்லை. ஏன்னா ஒரு சபை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த பாதிப்பை நிவர்த்தி செய்கிறதற்கு எவ்வளவு முதிர்ச்சியோடு செயல்பட வேண்டும் என்கிற ஒரு அணுகுமுறை இவர்களுக்குள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதுலேயும் அவர் கிரேஸ் பிரீச்சர் என்று சொல்லிக்கொண்டு அங்கே எவ்வளவு விஷத்தை கக்கி இருக்கிறார். அதாவது பிரமாண பிரசங்கியார்கள் எல்லாம் ஓட விட்டு அடிக்கணும்னு பேசக்கூடிய அவர்கள் எந்த அளவிற்கு பிரமாணத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பது அந்த வீடியோவை பார்த்தா தெரியும்.
இதில் நான் இதற்கு மேலே அதை ரொம்ப நான் பேச விரும்பலை. அவர் அதில் ஜெசபல் ஸ்பிரிட் என்று ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் இந்த ஊழியத்தில் ஜெசபல் ஸ்பிரிட்டினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்பதை நான் என்னுடைய ஆவியில் உணர்கிறதை நான் சொல்லுகிறேன். ஒருவேளை நான் தவறாக இருக்கலாம், ஆனால் அந்த அபாயம் இருக்கிறது. இந்த கிரேஸ் பேசக்கூடியவங்க, அதை ரொம்ப பெரிதுபடுத்தி பேசக்கூடிய அநேகர் லூஸ் லைஃப் ஓகே என்கிறதான ஒரு கட்டத்திற்கு வந்து விடுகிறார்கள். அதனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப டபுள் மீனிங்கில் பேசுறது, கோர்ஸ் ஜோக்கிங், ஒரு அதாவது பயபக்தியே இல்லாத நிலையில ரொம்ப சர்வசாதாரணமாக ஆண்டுடைய காரியங்களை எடுத்து செல்லுகிற நிலை இருக்கிறது. இது 1-2 நபர்களுக்கல்ல, அநேகருடைய வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பதை மாத்திரம் இந்த இடத்துல நான் மிகுந்த தாழ்மையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு தலைவரோ ஒரு போதகரோ இது போன்ற ஒரு தவறில் ஈடுபட்டால் அவரை உடனே திரும்ப ஊழியத்துல நிலைநிறுத்த முடியுமா என்கிறதான ஒரு கேள்வி. அந்த கேள்வியை நாம் எவ்வாறு அணுகுவது என்பதுதான் இந்த பதிவில் என்னுடைய மிக முக்கியமான நோக்கம். அதாவது தவறு செய்த நபர் ஊழியத்திற்கு திரும்புவதில் வேகத்தை காண்பிப்பதை விட ஆண்டவரோடு ஒப்புரவாகிறதில் வேகத்தை காண்பிக்க வேண்டும். அதுதான் மிக மிக பிரதானமான ஒன்றாக நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இவையெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத செயல். நம்முடைய மனசாட்சியை அப்படியே வாதிக்க வைத்து கொண்டு மனசாட்சியை அப்படியே இருட்டடிப்பு செய்து தொடர்ந்து ஒரே நிலையில் தவறான உறவுகளோடும் இருந்து கொண்டு அதே நேரத்துல பொது வெளியில் மேடையில நின்று பேசக்கூடிய ஒரு துணிச்சல், அது துணிகரம். அப்போ முதல்ல காயப்பட்டது சம்பந்தப்பட்ட நபருடைய வாழ்க்கை துணையோ அல்லது சம்பந்தப்பட்ட நபருடைய சபையில வரக்கூடிய மக்களோ என்பதை விட முதல்ல காயப்படுகிறது கர்த்தர் தான். அப்போ கர்த்தருக்கும் நமக்கும் இடையில இருக்கிற உறவு முதலில் சீர் செய்யப்பட வேண்டும். அதற்கு பின்புதான் ஊழியத்தை பற்றி யோசிக்க வேண்டும். இதிலும் குறிப்பாக இந்த தவறுகளை செய்தது பிரபலங்களாய் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் பொது வெளியில் அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டியது அவசியம். இப்போ ஒரு சபையில இது நடக்கிறதுன்னு சொன்னா சபையிலே அதை குறித்ததான ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு முடிவிற்கு வந்து சபையிலே அதை குறித்ததான கண்டிப்பு வெளியிடப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். 1 தீமோத்தேயு 5:20 அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. மற்ற எல்லோருக்கும் பயம் உண்டாகும்படியாக தவறு செய்தவர்களை பொதுவாக கண்டியுங்கள் என்பது வேதம் சொல்லுகிறதான ஒரு குறிப்பு. இன்னைக்கு church discipline அப்படிங்கிற ஒன்னே இல்லை என்கிறதான ஒரு நிலைமைக்கு சபை சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு அபாய கால ஒரு சூழல் என்று தான் சொல்ல வேண்டும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு காரியம் உண்டு. இந்த சபையினுடைய காரியங்கள், தலைமைத்துவம் குறித்த காரியங்கள் சொல்லும் பொழுது எனக்கு அந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள வசனம் தான் ஞாபகம் வரும். அக்காலத்திலே ராஜா இல்லை, அவனவன் தன் தன் மனதுக்கு சரி போனபடி செய்து வந்தான். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற சபைகளின் நிலைமை. நாம நம்மை ஆலோசனை செய்து பார்க்கணும். தலைவர்கள் எந்த அக்கௌண்டபிலிட்டியும் இல்லாம யாருக்கும் நான் கணக்கு கொடுக்க வேண்டியதில்லை என்கிற நிலையில் இருப்போம் என்று சொன்னால் அது நம்மை மாத்திரம் பாதிக்க போறது கிடையாது. நம்ம செய்கிற ஒவ்வொரு தவறும் நம்ம குடும்பத்தையும் நாம நடத்துகிற சபையையும் பாதிக்கிறது என்பதை நாம மறந்து போயிடக்கூடாது. அப்போ இதோடு கூட இன்னொரு விஷயம், ஒரு நபர் தவறு செய்து விட்டார் என்பதனால் அந்த தவறையே சொல்லி அப்படியே நாம மன்னிக்கவே முடியாத ஒரு நிலைக்கு போகணுமான்னு கேட்டால் போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரையும் நாம் மன்னிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மன்னிப்பு வேறு, பொறுப்பை ஒப்பு கொடுக்கறதுங்கிறது வேறு. ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட பொறுப்பில் இருந்து தவறு செய்த பின்பு உடனடியாக அவரை மன்னிச்சுட்டு உடனடியாக அந்த பொறுப்பு கொடுக்க முடியாது. அவர் அந்த பொறுப்புக்கு உடையவராக தன்னை நிரூபிக்கிறதற்கு காலம் எடுக்கும். அந்த காலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால ஊழியத்துல தவறுகிறதான ஊழியர்கள் தயவு செய்து அவர்கள் முதலில் தேவனோடு ஒப்புரவாகிறதோடு மட்டுமல்லாமல் சற்று காலம் எடுத்துக்கொண்டு ப்ராசஸ் பண்ணி தங்களை ப்ரூவ் பண்ணி அதற்கு பின்பு ஊழியத்திற்கு திரும்புவது தான் சிறந்தது. ஏன் அப்படின்னா, பொதுவாக ஒரு பிரச்சனையில் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கும்போது அது வெளியே தெரியுது. ஆனால் இந்த மாட்டிக்கிறதுக்கு முன்னால் எத்தனை ஆண்டு காலம் இந்த பிரச்சனை இருந்தது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? இப்போ வேற ஒன்றும் இல்லை, ரவி சகரியாஸ் அவருடைய சூழலில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு பெண்மணி முன்பதாக வந்தாங்க. வந்து அவர்கள் வெளிப்படையாக அவர் செய்த தவறு சொன்னாங்க. அடுத்தடுத்த ஆட்கள் சேர்ந்தாங்க. இப்போ ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி நடத்தினாங்க. நடத்தி தான் அவர்கள் இந்த மினிஸ்ட்ரியை வைண்ட் அப் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி என்பதை இது மாதிரியான தலைவர்கள் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாங்களா? இது ஒரு பெரிய கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. விசுவாசிகளும் இந்த கேள்வியை கேட்கணும். நீங்கள் போகக்கூடிய சபையில இருக்கக்கூடிய தலைவர் தன்னிச்சையான நிலையில அவர் நடந்து கொள்ளுகிறவராக இருப்பார் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த ஐக்கியத்திற்கு என்றைக்கு வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம்.
அவரிடத்துல கேள்வி கேட்கக்கூடிய நிலையில, இல்லைன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டால் அவர் பதில் சொல்லக்கூடிய நிலையில் அவர் இருந்தால்தான் அவர் தப்பிப்பார், நீங்களும் தப்பிப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு பாதிப்பு என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ ஒருத்தர் தவறு செஞ்ச உடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த தவறை குறித்ததான ரூமர்ஸ் வெளியே வரும்போது என்ன செய்வாங்க? 2-3 விஷயம் செய்வாங்க. ஒன்று, அந்த தவறை மினிமைஸ் பண்ணுவாங்க. இது அப்படியெல்லாம் இல்லைங்க, இது ரொம்ப பெருசாக ஊதி ஊதி பெருசாக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதற்கும் மேலே தொடர்ந்து போச்சுன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? அதை மறுப்பாங்க, டினை பண்ணுவாங்க. அப்படி ஒன்றுமே கிடையாது, என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும்படியா இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி போச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா, பிறரை குற்றம் சாட்ட ஆரம்பிப்பாங்க. அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அதனால தான், இதனால தான். இது இயல்பா எல்லாரும் தவறுகிற எல்லாரும் செய்யக்கூடிய விதம். அதனால தவறு என்பது இன்னைக்கு நேற்று உடனே நடந்துறது கிடையாது. ஜான் மேக்ஸ்வெல் சொல்லுவார், ஒரு வெற்றி, அந்த வெற்றி என்பது ஒரு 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 குவிக் செகண்ட்ல நடக்கக்கூடியது ஒன்று கிடையாது. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெற்றிக்கு நேராக உங்களை பில்டப் பண்ணி போறீங்க. பாவமும் அப்படித்தான். ஒரு நோயே எடுத்துக்கோங்களேன், திடீர்னு வந்துடுறது கிடையாது. சைலண்டா நம்ம உடம்புக்குள்ள அது வேலை பார்த்துக்கிட்டே இருந்து திடீர்னு வெடிக்குது, அவ்வளவுதான். அது கடைசி பிக்சர் தான். ஆனா அது பில்டப் ஆகிறதுக்கு காலங்கள் எடுத்தது. அதே மாதிரி திரும்ப ஊழியத்துல கட்டி எழுப்புகிறதற்கு இந்த ரெஸ்டரேஷன் ப்ராசஸ்லேயே காயத்தை ஆற்றக்கூடிய ப்ராசஸும் டைம் எடுத்து செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை செய்கிறதுல அவர்களுக்கு சபை தலைவர்கள் அவங்களுக்கு மேல இருந்து இவங்க உண்மையிலேயே மன மாற்றத்தில் இருக்கிறார்களா என்று விழுந்து போன தலைவர்களுடைய மாற்றத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்பு தலைவர்களுக்கு இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நிறுவன தலைவர்கள் இதை எவ்வாறு அணுகுகிறார்கள்? இது நாம் அப்படியே கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. அநேக சபைகளில் இந்த பிரச்சனை இருக்கிறது. பெரிய பெரிய தலைவர்களுடைய பிள்ளைகள் இந்த பிரச்சனையில இருக்கிறார்கள். நீங்க அதை எவ்விதமாக சரி கட்டுகிறீர்கள்? அதை எவ்விதமாக சரிப்படுத்துவது தான் முக்கியம், சரி கட்டுறது முக்கியம் அல்ல. எவ்விதமாக கையாளுகிறோம் என்பதை நாம கவனிக்கணும். அப்போ தலைவர்கள் மனமாற்றத்தை கருத்தா கவனிச்சு அவங்களுடைய ஊழிய பிரவேசத்துக்கு உதவி செய்யணும். இதுல தான் அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற ஃபேக்டர் முக்கியமா வருகிறது. எந்த அளவிற்கு நாம கணக்கு ஒப்புவிக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்மை தாழ்மைப்படுத்துகிறோம். பிரபலம் ஆயிட்டா அது ஒரு பெரிய பிரச்சனைங்க. பிரபலம் ஆயிட்டாங்கன்னா அவங்க யாருக்கும் நான் இன்னமும் சொல்ல வேண்டியதில்லை. அந்த நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் வீழ்ச்சி ரொம்ப பயங்கரமானதாக இருக்கும். ஆகவே பிரபலமாக இருக்கக்கூடிய தலைவர்களை கைகூப்பி நான் கேட்குறேன், உங்களுக்காக மட்டுமல்ல, கிறிஸ்தவ சமுதாயத்திற்காக தாழ்மைப்படுங்கள், தாழ்மையோடு வாழுங்கள். அதுதான் உங்களுக்கும் ஆசீர்வாதம், மற்ற கிறிஸ்தவ சமுதாயத்திற்கும் ஆசீர்வாதம் என்பதை நீங்க மறந்து போயிடாதீங்க. இப்போ இவங்களை ஆராய்ச்சி செய்து இவங்களுடைய வாழ்க்கையை கேர்ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணக்கூடிய தலைவர்கள் உண்மையிலே இந்த தலைமைத்துவத்துக்குள்ள குணங்களில் இவர்கள் திரும்ப வளர்ந்து கொண்டிருக்கிறார்களா? 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம், தீத்து 1ஆம் அதிகாரம், எங்கெல்லாம் தலைவர்கள் எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி இருக்கிறது, அதை ப்ரூவ் பண்ணக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்களா என்பதை அவர்கள் ஆராயணும். இவங்க மனம் திரும்பிட்டாங்களா, மனம் திரும்புகிற மாதிரி நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் ரொம்ப குறிப்பாக ஏற்கனவே இருந்த இடத்தில் உள்ள ஒரு நபரோடு கூட தான் அந்த தவறு நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல அவர்கள் ஊழியம் செய்வது சரியாக இருக்காது. அது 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 மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அப்படி உடைஞ்ச சபைகள் ஏகப்பட்ட சபைகள் இருக்கின்றன. இவங்க ஊழியத்திலேயே தொடரவே முடியாத அளவிற்கு இவங்க பிரச்சனை இருக்கா? இந்த கேள்வியும் கேட்கணும். எல்லாத்துக்கும் மேல நம் தேவன் கிருபை உள்ளவர். ஆகவே ஒருத்தர் தவறு செஞ்சிட்டார் என்பதனால் அவரை எதிரியாய் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மறுபடியும் ஆண்டவருக்குள் மீட்கப்படுவதற்கு, அவர் ஆண்டவரோடு இருக்கிற உறவில் திரும்பவும் புதுப்பிக்கப்படுகிறதற்கு தேவையான அனைத்து உதவியும் செய்யணும். எல்லாவற்றுக்கும் மேலா பவுல் சொல்ற ஒரு ஆலோசனையோடு முடிக்கிறேன். நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். God bless you.